கடந்து வந்த பாதைகளை நாங்கள் நினைக்க பார்க்கிறோம் இயேசுவே. இந்த வருடம் முழுவதும் அப்பா, நீங்க இல்லைன்னா நாங்க என்ன பண்ணிருப்போம்னு எங்களுக்கு தெரியாதப்பா. உங்க பிரசன்னம் இல்லைன்னா நாங்க தொலைந்து போயிருப்போம், நாங்க காணாம போயிருப்போம் இயேசுவே. ஆனா உங்க பிரசன்னத்தினால் இன்றைக்கு நாங்க ஜீவிக்கிறோம். இந்த இடத்துல நாங்க இருக்கோம்னா அது காரணம் உங்க பிரசன்னம். எங்கள் வியாதிகள் எங்களை விட்டு போனது காரணமே உங்க பிரசன்னம் தான் இயேசுவே. எங்களை சோர்வான நேரங்களில் உங்க பிரசன்னம் தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருச்சப்பா. நன்றி இயேசுவே. உங்க வார்த்தையில் நீங்க சொல்லியிருக்கீங்க, உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன், ஆயுசு முழுவதும் கூடயே இருப்பேன் என்று நீங்க சொன்னீங்க இயேசுவே. உன் கூட மட்டும் இல்ல, உன் குடும்பத்துக்கு, உன் சங்கதிக்கு, உன் சன்னதியின் சன்னதிக்கு கூடவே நான் இருப்பேன், கைவிட மாட்டேன், விட்டு போக மாட்டேன். நாங்க உங்க கையை பிடிச்சு நாங்க விட்டுருவோம், ஆனா நீங்க எங்க கையை பிடிச்சீங்கன்னா நீங்க விட மாட்டீங்க இயேசுவே. ஓ, அந்த ப்ராமிஸுக்காக நன்றி அப்பா. ஓ, அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். எங்கள் நீர் அழைத்தீர், ஓ எங்களை நீர் அழைத்தீர் அப்பா. அதற்காக நன்றி, அதற்காக நன்றி இயேசுவே. நன்றி அப்பா. எங்களை நீர் தேற்றுகிறீர், எங்களை நீங்க தாங்குகிறீர் இயேசுவே. நன்றி இயேசுவே. We worship you, God. தேற்றரவாளனே என்னை தேடி வந்தீரே, தேற்றரவாளனே என்னை தேற்றும் தெய்வமே, நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர், நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர். தேற்றரவாளனே என்னை தேடி வந்தீரே, தேற்றரவாளனே என்னை தேற்றும் தெய்வமே, நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர், நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர். நன்றி இயேசுவே. எப்பொழுதான் நாங்க தொலைந்து போகிறோமோ எங்களை தேடி நீங்க வந்தீங்க இயேசுவே. உங்களை விட்டு நாங்க எவ்வளவு தூரம் போனாலும், உங்களை நாங்க மறந்தாலும் நீங்க எங்க மறக்கல. ஓ, பல சூழ்நிலைகள்ல பல சந்தர்ப்பத்துல இயேசுவே உங்களை விட்டு நாங்க போறோம். ஓ, ஆனா உங்க மேல இருக்கிற நம்பிக்கை நாங்க இழக்கிறோம் இயேசுவே. ஆனால் எங்கள் மேல இருக்கிற நம்பிக்கை நீங்க இழக்கல. எங்க மேல நீங்க வச்சுக்கிற அந்த அன்பு, அந்த தயவு என்னைக்குமே குறைந்து போகல இயேசுவே. அது அதிகமாய் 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 தான் ஓ போய்க்கொண்டு இருக்குதப்பா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நாங்க வெறும் மனிதர்கள். நாங்க ஒரு சுச்சுவேஷன் வந்தா ஓ நாங்க கீழே தான் போவோம். ஆனா நீங்க எப்பவுமே எங்க கூட இருப்பீங்க. அதனால தான் நீங்க சொன்னீங்க, உன் கூட நான் இருப்பேன், உன் கூட நான் கடைசி வரையும் இருப்பேன். அதற்காக நன்றி இயேசுவே. அன்பாய் வந்தீரே, என்னை அணைத்து கொண்டீரே. அன்பாய் வந்தீரே, என்னை அணைத்து கொண்டீரே. நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர். அன்பாய் வந்தீரே, என்னை அணைத்து கொண்டீரே. உம் கரத்தை நீட்டியே என்னை சேர்த்து கொண்டீரே. நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக நீர் நெருப்பாய், நீர் நெருப்பாய் நீர் வருகிறீர், நீர் வருகிறீர். நன்றி இயேசுவே. நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர். பிரசன்னரே, பரிசுத்தரே, நீர் வாருமே, நீர் வாருமே இயேசுவே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, நீர் வாருமே, நீர் வாருமே. எங்கள் வாழ்க்கையில் வாருமே பரிசுத்தரே. எங்கள் குடும்பத்தில் வாரும் இயேசுவே. எங்கள் சூழ்நிலைக்குள் நீங்க வாரும் அப்பா. உங்க தயவு வாருமே, உமது அன்பு வாருமே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, நீர் வாருமே, நீர் வாருமே. நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர், நீர் நெருப்பாய் வருவீர், நீர் காற்றாய் வருவீர், நீர் அக்கினியாய் வருவீர், நீர் அன்பாக வருவீர். துதி உமக்கே, கனம் உமக்கே,
உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். துதி உமக்கே இயேசுவே. ஹல்லேலூயா. உமக்கே, உமக்கே, உமக்கே துதி உமக்கே. ஓ இயேசுவே, வாழ்நாள் முழுவதும் உம்மை நாம் உயர்த்துவோம், உம் நாமத்தை உயர்த்துவோம். உம் நாமம் மேலானது, உம் நாமம் வல்லமையானது. ஓ, உம் நாமம் பெரியது, உம் நாமத்தில் அதிசயம் உண்டு.
மேன்மையும் ஒருவருக்கே. எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் உம்மை போல இல்லையா. எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் உம்மை போல இல்லையா.
நீரின்றி வாழ்வே
நீரின்றி வாழ்வே இல்லை.
நாம் உணர்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்க வாழ்க்கையில அதை நாங்க உருவுறோம். இயேசுவே, நீரின்றி வாழ்வே இல்லை.
நீரின்றி வாழ்வே இல்லை உணர்ந்தேனையா, உந்தனின் மாறா அன்பை மறவேனையா. துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதி உமக்கே,
எல்லா துதி உமக்கே,
கனம் உமக்கே, புகழும் மேன்மையும்
உமக்கே துதி,
உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே.